friends but uh, we hope that you know the wife of to, uh i just want to take this uh, opportunity to congratulate uh, on this wonderful wonderful moment journey that uh, he has embarked on uh, after being an actor for more than um, 2 uh, decades uh, uh, two decades more than two decades 22 years and almost the same 22 23 years but um, the love that you have got from people the audiences and everyone across uh, the world is immense and i wish you all the best like the lion on your logo, may you roar at the box office with every production that you do. You are taking on the momentous journey of uh, making ten films um, and also introducing musical talents. And wish you all the love, all the luck, brother. And I'm just uh, happy to see, um, you know, all the wonderful uh, actors who I have uh, admired right here. So, you know, it's, it's just wonderful to see all of you. And uh, my colleague from Maharashtra, Upendra Upi, is here. And uh, I'm so glad to see bridges uh, being met and talent across industries come here. So, more power to you and love to everyone. And thank you so much. It's always a pleasure being here. Yeah, all our best wishes to the entire cast and crew of uh, Bro Code as well. It's always a team. It's always a team. We're always a team with you.

Oh my God, what are you doing? <laughs> this is a, a small surprise. What, is this? what we're doing is we can't get our minds off And those dialogues remain with us, etched in our hearts. So we just want to cre recreate a cute moment between two lovely friends. Oh my God, yeah? No. And Ritesh is just standing Anna. there in a corner, completely forgotten. Achha, you you have the best view. கரெக்ட் ஓகே கிளிப் யா அந்த ஐகானிக் கிளிப் உத்தர பாத்தறலாமா கை தக்னாதான் பா முடியும் என்ன என்ன ப்ரோ அவ்ளோதான வேற என்ன சும்மா நாளைwart முடிஞ்ச ஒரு கப் காஃபி தெரியாம எப்படி அவங்க கூட நான் காபி சாப்பிட்டு ஒத்துக்கிட்டேன் எப்படி ஒத்துக்கிட்ட இப்போ கேரக்டர் பண்ணலாம் ஓ சரி எங்க போலாம் அது எங்க இருக்கு பாரிஸ் கார்னர் பாரிஸ் கார்னரா அம்மா உன் பேர் என்ன என்ன பண்ற நான் இன்னும் என் பேர் சொல்லல சொல்லு சந்தோஷ் நல்லா இருக்கு என் பேர் என்னன்னு கேளு உன் பேர் தங்கியூட்ஸ் that அந்த படத்தை நீங்க ரசிச்சு பார்த்து கைதட்டி ரொமான்டிக்கா பிளீஸ் கிட் அப் கிரவுண்ட் வார கல் ஃபில் சோ மச் அவ்வளவு

ஃபர்ஸ்ட் லான்சே வேற லெவல் போல ரகளை பண்ணி வச்சிருக்காரு இல்ல ஃபர்ஸ்ட் ஒன்னு புரியுது இந்த படத்துக்கு தனியா தான் போணும் பொண்டாட்டி குடிக்கு போக கூடாதுன்னு தெரியுது அடி குளுகோ என் பக்கத்து யாரோ ரொம்ப கைத்தறி சிரிச்சிட்டு இருந்தாங்க கல்யாணம் ஆகலன்னு நினைக்கிறேன் நீ அர்ஜுன் இந்த படம் பார்த்துட்டு பிரமாதமா இருக்குன்னு சொன்னா வீட்டுக்கு போக முடியாது ஆனாலும் சீஸ் இல்ல படத்தை பொறுத்த வரைக்கும் அவரு ஹீரோவா மாறாருன்னு சொல்லும்போது நண்பனா நான் அந்த அட்வைஸ் பண்ணல ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க யாரு பார்க்க போறாங்க ஏன்னா ஐ நோ ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் பட் ஐ நோ இஸ் இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண இவ்ளோ பெரிய நான் ஒரு ப்ரொடக்ஷன் தமிழ் ஸோ ஐம் ஸோ ப்ரௌட் சோ ஸோ ஃபார் வாட் இஸ் டூயிங் சோ லெட் இட் கண்டினியூ லெட் இட் பிகம் பிக் சக்ஸஸ் ஸோ ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன் ரவி ரொம்ப நாள் சொன்னா ஏன் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு அவ்வளவு டேலண்ட் இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களான்னு ஏங்கிறவங்க அவ்வளவு பேர் இருக்காங்க இப்போ ரவிக்கெல்லாம் அப்பா இருந்தாங்க அண்ணா இருந்தாங்கன்னா இவ்வளவு பேருக்கு நான் இருக்கேன்னு ரவி சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ ஐம் ரியலி ஹோப்பிங் திஸ் வென்ச்சர் பிகம்ஸ் அ பிக் சக்சஸ் அதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் சார் நீங்க சொன்னீங்க மனசாரு வாழ்த்து நீங்க கேக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு புதுசா இருக்கு <laughs> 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 அ திங் விட் கிரேட் டைம் நான் ரவி பார்த்தேன்னு நான் சொன்னு ஆசைப்பட்டேன் ஆக்சுவலா ரவி அண்ணா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா நான் முதல்ல சினிமாக்குள்ளே வரணும்னு ஆசைப்படும்போது போது ரவி அண்ணா வந்து ஸ்டன்ட் கிளாஸ் ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமா பண்ணுவாரு நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவாரு அப்போ பார்த்து பயமா இருக்கும் ஐயோ இந்த சினிமாக்குள்ளே தான் நம்ம வர போறமான்னு கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாரு காசு கொடுக்க மாட்டாரு காசு உட்காருடான்னு சொல்லி அவருதான் காசு கொடுப்பாரு ஸோ அப்படிதான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம் கொஞ்சம் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன் அதுல இருந்து அவர் அண்ணான்னு கூப்பிட்டு அடிவாங்கன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பிச்சோம் பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன் அது சக்சஸ் ஃபெயிலியர் தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்டே பார்த்துட்டு கால் அண்ட் டாக் டு ஹிம் இருந்து ஒரு ஒரு சீன்ல இருந்து பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன் ஸோ அப்படிதான் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு பட் வெரி பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன் அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் தாய்லாண்டில் உட்காந்துருக்கும் போது அழகா இளவரசனா ரவி உட்காந்துருக்கும் போது இ லுக் லைக் தட் நான் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் பார்த்த உடனே ஏன்னா அப்படி ஒரு லட்சம் வேணும் இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை ஒரு ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம் மனசால கூட யாருக்குமே கிடைக்கல ரவி அவன் நினைக்க முடியாது ஐம் சோ ப்ரௌட் ஆஃப் ஹிம் அண்ட் இன்னைக்கு அவன் வந்திருக்கூரமாக நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிள்ல அவர் டேரெக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்கள் ரெண்டு பேர் நடிக்கிற ஒரு கதை முதல்ல பேசிட்டோம் ஆல்ரெடி பேசியிருக்கோம் ஸோ அவர் ரவி சிறு காமெடி பண்ணிட்டே இருப்பான் ரவியோட இன்னொரு சைட் நமக்கு யாருக்கும் தெரியாது நான் சொல்லிட்டே இருப்பேன் ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைட் ரவி இருக்கு இன்னொரு ராஜாண்ணா கூட அந்த ஸ்க்ரீன்ல காமி அதுக்கு அது வந்து இப்போ நம்ம யோகி பாபுறது பண்ற படத்தில் அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் நான் நினைக்கிறேன் அவர் என்னெல்லாம் வெளியில் காட்டலியோ அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமாக நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன் ஸோ ஐ ஆல்வேஸ் பீரைஸ்ட் அவன் ஜாலியாக மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கும் போது தெரியும் ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடண்ட்டாக வேர்ல்டு சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள் இதெல்லாம் ரவி பத்தி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைட் அவருக்கு யாருக்கும் தெரியாது பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும் எல்லா விஷயங்களும் ஆழமாக பண்ணக்கூடிய ஆள் நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர் பட் வாங்குவாங்கல்ல அந்த மாதிரி ரவி ஸோ மிஸ்ஸிங் யூம் ஆல் த வெரி பெஸ்ட் இந்த படம் பெரிய வெற்றி பெறணும் மேம் சோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி ஹியர் ஜெனலியா ரிதேஷ் சிவனா அண்ட் எஸ் ஏ சூர்யா சார் ஷதா ஹாய் சதா அண்ட் எவ்ரிபடி ஹியர் சோ ஹாப்பி டு சி எவ்ரிபடி சிவா ஒரு கேங்கா உட்காந்து செட்டில் ஆயிட்டீங்க மணி நீ வண்டியா ஓகே அப்ப அங்க என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கேன்னு நமக்கு தெரியாது அங்க வந்து நான் வர்றேன் சோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ரொம்ப ஆச்சு நம்ம அட்டன் பண்ணி எல்லாரும் உளோ சந்தோஷ் மார்க்கு நவ டைரக்ட் பண்ற படத்துக்கு கார்த்திக் சார் ஒரே நிமிஷம் அவர் நடிக்கிற படத்துக்கும் प्रोड्यूस பண்ற படத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கார்த்திக் சார் நம்ம ப்ரோ குத்தி எல்லாத்தையும் வெளிய சொல்லிடாதீங்க எல்லாமே தெரிஞ்சிர போது ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி நீங்க கொஞ்சம் மெதுவா பேசுங்க ஏனா எங்களுக்கு எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டேங்குதுங்க இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜி வாய்ஸ் வாய்ஸா ஆ பேசுங்க கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பத்தி எல்லாருக்கும் வெளிய சொல்லிடாதீங்க நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிடட்டும் நீங்க சொன்ன எல்லா விஷயத்திலையும் வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ணுற மாதிரி சொல்லிடாதீங்க ஜெயம் ரவி சார் நம்ம ரவி மோகன் சார் வந்து அதே புரோக்கோட நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலாக என்ன ப்ரோக் அவுட் பண்ணிருக்காரு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வாங்க சார் வேலை வாங்க சார் இருந்தே சொன்னாலே ஓகே தான் சார் ஓகே சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோக்கவுட் அவுட் மூமெண்ட் நீங்கள் ஒன்று சொல்லுங்க சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோக்கோடு வேற எதுவும் இல்லை ஜி நாங்க நாங்க பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி அது வேற பட் ஒரு ப்ரோக்கோடில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவலில் நம்ம ஓபன் பண்ணலாம் அதாவது நானும் கார்த்தியும் என்னன்னா ரொம்ப இந்த லக்ஸரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம் நடந்து போவோம் வாக்கிங் போவோம் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாண்டில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க அதே தாடி அதே மீச அதே ஹைட்டு அப்படியே ஒன்னா போகும்போது ஸோ அந்த ஒரு அன்பான எப்பவுமே எப்போவுமே கார்த்திகூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை லைஃப் லாங் இருக்கு ப்ரோ தேங்க்யூ ஃபார் பீங் ப்ரோ ப்ரோயூ டூ ப்ரோ

ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சக்தி சார் தேங்க் யூ மச் ஏன்னா இவ்ளோ பெரிய லான்சாக இருக்கும்னு நான் ஜஸ்ட் ஒரு ப்ரோமோ ஷூட் சொல்லி ஆரம்பிச்சு வந்து ஆல்மோஸ்ட் தமிழ் நான் பார்த்து ரசிச்சு ஒர்க் பண்ணி சார் எல்லோரு கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ நான் பார்த்து ரச எல்லா ஹீரோஸ்க்கு முன்னாடியும் நம்ம பண்ணியிருக்க ஒரு சின்ன ஒர்க் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம் அண்ட் ரவி அண்ணா நம்ம என்ன சொல்றது ஒரு சில ஹீரோஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இவங்க வந்து இந்த ரோல் எடுத்து நடிச்சிருக்காங்க இந்த ரோல் வந்து லைக் நல்லவனாக நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும் என்னன்னு தெரியாது எந்த ரோல் கொடுத்தாலும் எப்படி பார்த்தாலும் நல்லா அண்ட் பர்சனாகவும் சொல்கிறேன் எனக்கு நான் கூட அவர் கூட பெரிய பாண்ட் இல்லை ஆனால் ஒரே வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கேன் கார்த்தி நான் சொன்ன மாதிரி தான் அவர் எவ்வளோ நல்ல ஹியூமன்றது அவர் பேசணும் ஒரே ஒரு ஒரு ஃபியூ மினிட்ஸில் தெரிஞ்சது அண்ட் தெரியும் நீங்கள் இப்போ என்னென்ன

அவ்வளோ ப்ரெஷரோடு செய்கிற வேலை ரவிமோகன் சார் அவர் எனக்கு என்ன சொல்கிற மாதிரி தான் நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது நான் சார்ன்னு தான் கூப்பிடுவேன் நான் ரொம்ப சீனியர் அவர் ஆள் பார்க்க அப்படியே நம்ம செட்டு மாதிரி தான் இருக்கார் எப்போவும் பட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப சீனியர் அவர் வந்து நான் பராசக்தி பண்ணும்பொழுது தான் அவரோட அதிகமாக நாங்கள் ரெண்டு பேரும் பழகிறதுக்கான வாய்ப்பு வெரி ஸ்வீட் எப்படி நான் இதுக்கு முன்னாடி அவர் நினச்சிருந்தேன்னா அவர் படங்கள் பார்த்து நம்ம என்ன நினச்சி அப்படி தான் இருக்கார் அவர் அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணது இன்வைட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ரிமைண்ட் பண்ண கண்டிப்பாக வந்துடணும் ப்ரோ நீங்கள் அப்படின்னு சொன்னார் நான் கண்டிப்பாக வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான் அண்ட் நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது அவருக்கு உள்ளே இருக்கிற அவ்வளோ பேஷன் அத்தனைக்கும் வடிவம் கொடுக்குற எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறாரு ஒரு நடிகராக ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் அவர் நடிகராக பண்ணுற ப்ரோ கோட் அது வந்து அண்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானர்ஸில் இருக்குது எனக்கு தெரிஞ்சு அதனால தான் அவர் வந்து ரொம்ப வேச இருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படி தான் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருக்க போகுது ப்ரோ கோட் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் அது வந்து ஒரு ஃபென்டாஸாஸ்டிக்காக இருந்துச்சு நான் ஒரு பத்து நாள் முன்னாடியே பார்த்துட்டேன் திருத்தனமாக பார்த்துட்டேன் நான் கார்த்திக் யோகி காம் ஷாப்பில் கார்த்திக் யோகி ப்ரோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள் படத்தில் நடிக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஜானர் அது கார்த்திக் யோகிகிட்ட பார்த்தோன்னு கேட்டேன் ப்ரோமோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு சொல்வேன் அவர் எதிர்பார்த்தாரு ப்ரோமோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் காமிச்சிட்டிங்க செகண்ட் ஆஃப் எப்போ காட்டுவீங்க அப்படின்னு கேட்டேன் நான் அவ்வளோ ஃபன் இதுலேயே இருந்துச்சு அண்ட் அண்ட் ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும் ஷுவர் சக்ஸஸாக இருக்கும் அண்ட் டைட்டிலே சூப்பர் ப்ரோக் போது தேவையான அனைத்தும் வந்துருச்சு ஸோ ரவிமோகன் ஸ்டுடியோஸில் நீங்கள் ஆக்டராக பண்ணுற அந்த ஃபிலிம்க்கு என்னுடைய விஷஸ் சார் அடுத்து யோகி பாபு அவரை பற்றி சொல்லவே வேணாம் நமக்கு அவர் வந்து ஒரு காமெடினா அவர் லிமிட் பண்ணிட்டதே கிடையாது ஒரு அமேசிங்கான பெர்ஃபார்மர் அவரை பார்க்குற எல்லாருக்குமே அது பிடிக்கும் அவருக்கு ஏற்ற டைட்டில் ஒரு ஆர்டினரி மேனோட எக்ஸ்ட்ராடினரி ஜேர்னி தான் இந்த படமாக இருக்குன்றது எனக்கு தெரியுது அதை பார்க்கும்போது அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹீரோ அவர் குரு நம்ம காமெடி குரு ஆல்வேஸ் காமெடி குரு அவருக்குள்ளே அப்படி ஒரு ஹீரோ இருக்காங்க அண்ட் டிரெக்டராக நீங்கள் எடுத்துக்கிற அந்த ஸ்டெப்புக்கு ஏன்னா ஒரு ஹீரோ டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு சாய்ஸ் அது பெரிய டெசிஷன் அது அவர் சின்ன வயசுலேருந்து சினிமாவை பார்க்குறதுனால இந்த இந்த முடிவு அவரால் கான்ஃபிடென்ட்டாக எடுக்கிறது எல்லாருக்கும் ஆசை வரும் நம்மளும் டேரெக்ட் பண்ணலாமே அப்படின்னா ஆனால் அது சாதாரண வேலை இல்லை எல்லா கிராஃப்டையும் தெரிஞ்சு அதை கண்ட்ரோல் பண்ணி ஏன்னா ஒரு கதை எழுதிட்டால் மட்டும் டேரக்டர் ஆகிட முடியாது அந்த ஃபிலிம் மேக்கிங் அப்படின்றது மொத்தமாக தெரியணும் அது இந்த டைட்டிலில் ப்ரோமோவில் அவரோட டேஸ்ட் ஸ்பெஷலாக இருக்கும் ஒரு டேரக்டராக அண்ட் அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா வெரி ஃபியூ ஆக்டர்ஸ்க்கு வந்து டேரெக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்கும் அது எனக்கு தெரிஞ்சு ரவி சாருக்கு இருக்குது கார்த்திக் சாருக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்களாம் நிறைய ஒர்க் பண்ணு உங்களுக்கும் ஆசை இருக்குதுன்னு தெரியும் சார் அடுத்து நீங்கள் இப்போ பண்ணுவீங்க நீங்கள் அண்ட் அடுத்து செட்டில் நான் டேரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்கிறது பார்க்குறது நான் மணிகண்டன் பார்க்குறேன் நான் அவர் சீக்கிரம் டேரக்டர் ஆகிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஆகணுன்ற ஆசையும் எனக்கு இருக்குது இந்த மாதிரி ஆக்டர்ஸ் டேரக்டர் ஆகும்போது நமக்கு ஒரு ஸ்பெஷல் இது நம்மளால் முடியாது நம்ம ஆட்கள் பண்ணுறாங்க அப்படின்றது அண்ட் அடுத்து இந்த ஃபிலிம் காக்கி ஸ்குவாட் நல்ல டீசர் ப்ராமிசிங்கான ஒரு டீசர் அண்ட் கண்ணா ரவி அவரோட மண்டேலா குருதி ஆட்டம் அண்ட் இப்போது கூலி வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நான் பார்த்து வச்சிட்டே இருக்கேன் அதில் அதில் ஒரு என்னமோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது மண்டேலால் நான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன் இந்த படத்துலேயும் அந்த இன்டென்சிட்டி இருக்குது அண்ட் படத்தோட டைரக்டர் சக்தி அவர் எனக்கு தெரியும் ஏற்கனவே மூணு படம் எடுத்திருக்காரு அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுறாரு படமும் டைரக்ட் பண்ணுறாரு எந்த டைமில் இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணுறான்னு தெரியல அண்ட் இந்த என்டையர் காகி கிளாப் டீமுக்கும் என்னோடய விஷ்ஷஸ் இதை ப்ரெசென்ட் பண்ணுறது இன்னும் ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ் இப்போ இன்னொரு ஒரு ஸ்டூடியோ பேக் பண்ணி ஸோ எங்கே வேணாலும் வைல்டாக ஒரு கண்டென்ட் திங்க் பண்ணலாம் நான் அப்படி சில படங்களை நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த மாதிரி இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹீரோஸும் சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு ஸ்டுடியோ ஆரம்பிச்சுட்டா இதை ப்ரெசென்ட் மட்டுமே பண்ணால் நிறைய நல்ல கண்ட்க்கு எங்கள் மேலே படுற வெளிச்சம் அதன் மேலே பட்டால் நாங்கள் இவ்வளோ நாள் மக்கள் எங்களுக்கு கொடுத்து அந்த இடத்த சரியாக பயன்படுத்திக்கிறோன்ற அந்த ஃபீல் இருக்கும் அதை ரவி சார் இந்த படத்தில் பண்ணுறார் ஸோ இந்த மூணு படங்களும் சிறப்பாக பெரிய சக்ஸஸ் ஆகட்டும் அதனுடைய சக்ஸஸ் மீட்டையும் இங்கே வைங்க வந்து எல்லோரும் செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறோம் ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம் அது தான் இது கம்ப்ளீட் ஆகும்னு நான் நம்புகிறேன் அண்ட் தேங்க்யூ என்னை இங்கே இன்வைட் பண்ணதுக்கு சார் வெரி ஸ்பெஷல் அண்ட் இன்னும் ரொம்ப சந்தோஷம் உங்களையும் ஜெனிலியா மேமையும் அந்த பார்த்தது எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜெனிலியா மேம் சார் பிடிக்கும் சார் ரிதேஷ் சார் ஐ லைக் சார் டோன்ட் மிஸ்டேக் சார் சார் யூ ஹாவ் டு லைக் சார் அண்ட் அந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் காலேஜ் படிக்கும்போது ரெண்டு மூணு தடவை அந்த படத்தை பார்த்துருக்கேன் ஸோ அதை இந்த ஸ்டேஜில் பார்த்ததும் ஒரு ஒரு நல்லா இருந்துச்சு அது ஒரு நாஸ்டாஜிக் ஃபீலாக இருந்தது அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து ஒரு படம் பண்ணோம் ரவி சார் சீக்கிரம் அண்ட் ரொம்ப சந்தோஷம் அண்ட் இந்த டீம் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் ஐ திங்க் ஷாம் இங்கே இருக்கான்னு நினைக்கிறேன் ஷாமுக்கு எல்லாேருக்கும் என்னுடைய பெஸ்ட் ஷாம் வந்து என் கூட அதிக இதில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுவேன் சாரி அவனு சொல்கிறேன் அவர் வந்து சிஓஓஓஓஓவாக இருக்கார்ல சார் சார் சிஓஓ ஷாம் சார் உங்களுக்கு என்னுடைய பெஸ்ட் விஷஸ் சார் எஸ் சார் எல்லாேருக்கும் பெஸ்ட் விஷஸ் இது சூப்பராக வரும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் எல்லா டைட்டில்லையும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது ஒரு ஒரு கமர்ஷியல் வேல்யூவும் இருக்குது அதில் அண்ட் காசு ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரொடியூ நிறையவே கிடைக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை அந்த கடைசிய சொல்லும் போது மட்டும் எப்படி சொல்றீங்க ஃபீல் பண்ணிட்டு சொல்றீங்க ஒரு அனுபவம் அனுபவம் வலி வேதனை ஆனா ஆனாலும் இந்த மாதிரி ஸ்டுடியோஸ் இந்த ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் தர சந்தோஷம் எனக்கு நான் நடிக்கிற படம் எதுவுமே எனக்கு தரதில்லை ஏன்னா ப்ரொடக்ஷன்ல கிடைக்கிற லிபர்ட்டியும் அதுல நாம கத்துக்கிறதும் ஹண்ட்ரட் நான் நடிக்கிற படத்துல எனக்கு கிடைக்கிறதே இல்லை நான் இப்போ கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபிலிம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அந்த படத்தை எடிட் பண்ணி அவுட் பார்க்கும்போது அன்னைக்கு நைட்ல எனக்கு தூக்கமே வரல அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு அம்மாவுக்கு இருக்கிற ஃபீல் வந்து கிட்டத்தட்ட அது ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட்டை வந்து நல்ல ப்ராடக்ட் எடுத்து பார்க்கும்பொழுது அந்த ஃபீல் அது டெஃபினட்டாக இருக்குது அது நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன் அதை நான் அனுபவித்ததுனால சொல்கிறேன் ப்ரொடக்ஷன் சூப்பர் அதை இன்னும் நிறையா பண்ணணும் எல்லாம் பயமுறுங்க ரவி சார் உங்களுக்கு முன்னாடி நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்ததுனால அதில் மட்டும் நான் கொஞ்சம் சீனியர் நீ எனிதிங் என்னை நீங்கள் கேட்கலாம் என்னுடைய அனுபவங்களே நீங்கள் பகிர்ந்துக்கலாம் உங்கள்கிட்ட இருக்க மற்ற அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் சார் ப்ரோ கோட் இந்த ப்ரோ ஓகே பராசக்தி செட்ல இந்த ப்ரோ எப்படி இருந்துச்சு அப்படி பராசக்தி செட்ல ஜாலியா பேசிட்டு அது எப்படி ஜாலியா பேசிட்டு இருப்பீங்க ஹீரோ ஆன்டி ஹீரோ வில்லத்தனமான ஒரு ரோல் வேற எழுதி இருக்காங்க சுலா மேம் அப்படி கேக்குறீங்க அது ஆக்சன் சொன்னா அப்புறம் தான அதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சிட்டே வர முடியும் நீ லஞ்சுக்கு போறியா நானும் லஞ்சுக்கு போவ நீ பிரியாணி சாப்பிட்டா நான் பரோட்டா சாப்பிடுறேன் அப்படி பண்ண முடியாது இல்ல சோ அதனால அது அந்த டேக் வரும்போது ரெண்டு பேரும் முரசிக்கணும் பட் சிவா இவரோட நடிக்கிறது ஃபஸ்ட் டே மட்டும் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது ஏன்னா அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா அவருடைய படங்கள் எல்லாம் நம்ம பார்த்தது ஸோ அவருக்கு ஆப்போசிட்டாக நம்ம நடிக்கிறோம் போது அது ஒரு ஸ்பெஷல்